என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். புதிய நகை வாங்கக்கூடிய வாடிக்கையாளரா, அதாவது கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு நீங்க ஆசைப்படுறீங்களா? அதை கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன? இந்த புதிய நகை வாங்குறவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். அதுல தரம் வந்து நீங்க தரம் பார்த்து வாங்கிட்டீங்கன்னு சொன்னாக்கா நெக்ஸ்ட் நீங்க விற்கும் போது உங்கள்கிட்ட கோல்டு இருக்கிறது வந்து புதையல். நீங்க தரம் பார்க்காம வாங்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய இழப்புக்கு உங்க உள்ளாகுவீங்க. இந்த இழப்புல இருந்து தப்பிக்கிறது எப்படி? புதிய நகை வாங்குறவங்க, ஏற்கனவே வாங்கி சேர்த்திருக்கிறவங்க எல்லாருக்கும் கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா கோல்டு நீங்க ஆபரணமா போட்டுக்கிட்டாலும் சரி, தங்க காசு தங்க பிஸ்கட் வாங்கினாலும் சரி, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதுசா தங்க நகை வாங்க போறீங்களா? ஏற்கனவே நீங்க வாங்கிட்டீங்களா? உங்கள்கிட்ட வந்து 10 கிராம் இருக்குதா, 10 பவுன் இருக்குதா, 10 கிலோ தங்கம் இருக்குதா? No problem. இப்ப நீங்க நகை ஏற்கனவே இப்ப வாங்கிட்டோம் சார், நான் என்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னா நீங்க போய் கேரட் மீட்டர்ல ஒவ்வொரு நகைக்கடையிலயும் செக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய கோல்டு வந்து பியூரிட்டி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பியூரிட்டி அப்படின்னு சொன்னாக்கா, மத்திய அரசால் கொண்டு வந்திருக்கக்கூடிய BIS, அதாவது புரியோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிற அந்த கோடு வேர்டு அதுல இருக்குதா, BIS hallmark நகை. அடுத்தது HUD, அது ஹால்மார்க் யூனிக் ஐடென்டிபிகேஷன் அப்படிங்கக்கூடிய 4 5 டிஜிட்ல அந்த இலக்க எண் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க செக் பண்ணிக்கங்க. ஒரு மோதிரமா இருக்கட்டும், வளையலா இருக்கட்டும், நெக்லஸா இருக்கட்டும், ஆரமா இருக்கட்டும், காது கடுக்கனா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே இந்த BIS hallmark நகை இருந்துச்சுன்னா மட்டும்தான் பியூரிட்டி. இன்னைக்கு கோல்டு ரேட் வந்து 9400 ரூபாய் இன்னைக்கு கோல்டு ரேட் விற்கிது. ஸோ ஒரு 10 கிராம் நம்ம வாங்குற அந்த விட 94,000 ரூபாய் அடக்க விலை. அதுல இருந்து வந்து உங்களுக்கு வந்து TNGST, CGST, செய்கூலி சேதாரம்னு பார்த்தோம்னா அதுல ஒரு 15,000 ரூபாய். அதாவது 10 பவுனுக்கு 15,000 ரூபாய் நம்ம கொடுக்கக்கூடிய நிலைமை இருக்கு, எக்ஸ்ட்ரா அமௌண்ட். இன்னைக்கு வந்து கோல்டுல முதலீடு பண்றது பாதுகாப்பு அப்படிங்கிறதுனால கோல்டு ரேட்டு அதிகமாகிட்டு இருக்குது. அதாவது மேற்கத்திய கலாச்சாரத்துல பொறுத்த வரைக்கும் டொனால்ட் ட்ரம்ப் வந்து பதவி ஏற்றதுக்கு அப்புறம் கோல்டு ரேட் எல்லாம் வந்து அதிகமாகுது. அவருடைய கோல்டு எல்லாம் வந்து ரொம்ப அதிகமா வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் வந்து நம்ம லோடு வைக்கிறதுனால இப்ப நம்ம ஏசியா கண்ட்ரி போடலாம், நம்மளுடைய ஆசிய நாடுகள்லாம் வந்து கோல்டு ரேட்டு ஏறிக்கிட்டு இருக்குங்கிறது உண்மை. ரெண்டாவது, 22 கேரட் அல்லது 24 கேரட்ல வந்து 916 முத்திரை இருந்தா மட்டும் நீங்க வந்து புதுசா முதலீடு பண்றவங்க, புதுசா வாங்குறவங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க. காயினா இருந்தாலும் சரி, கோல்டு ஆபரணமா இருந்தாலும் சரி, பிஸ்கெட்டா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாதுகாப்பு. ஃபியூச்சர்ல வந்து இப்ப வந்து நல்லா ஏறிக்கிட்டே போவோம். ஒரு உதாரணம் சொல்றேனே, 2025 நடக்கு 2030லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து 20,000 ரூபாய் ஒரு கிராம் போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு கிராம் 20,000 ரூபாய். அதாவது கிட்டத்தட்ட வந்து 1,60,000 ரூபாய் வந்து ஒரு பவுன் விற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. 2029 to 30ல, 2030ல அந்த ரேஞ்சில் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து கோல்டு ரேட்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால தமிழக மக்களே உஷாரா நீங்க இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய உண்மை.
அதே சமயத்துல வந்து நீங்க விற்க வாங்கும் போது காயினா நீங்க வாங்கிட்டீங்கன்னா விற்கும் போது வந்து எந்த சேதாரமும் இருக்காது, உங்களுக்கு அழகா கொடுத்துடலாம். ஆபரண நகையா இருந்துச்சுன்னா கண்டிப்பா கேரட் மீட்டர்ல வச்சு செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நகை வந்து 18 கேரட்டா, 20 கேரட்டா, 22வா, 24ஆ. 24ங்கிறது வந்து சுத்தமான காயின், அதாவது சொக்க தங்கம் சொல்லணும்ல, 24 கேரட்டுங்கிறது சுத்த தங்கம். அதுலயும் 916 ஹால்மார்க் நகை இருக்கும். அதுல வந்து BIS bureau of Indian ஸ்டாண்டர்டுங்கக்கூடிய seal இருக்குதான் பார்த்து வாங்குங்க, மறந்துடாதீங்க. உங்க சகோதரனா உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பா நீங்க நகையில முதலீடு பண்றதுக்கு என்னைக்குமே லாஸ் கிடையாது. ஒரு அட்சய திருதியா இருக்கட்டும், நல்ல நாளா இருக்கட்டும், நல்ல கிழமையா இருக்கட்டும், நகை வாங்குறதுல வந்து நம்ம தமிழர்களுக்கு நிகராக வேற வேர்ல்டு அளவுல யாருமே கிடையாது. நம்ம தமிழர்கள் வந்து நகை வாங்குறதுல வந்து நம்ம எப்பவும் முத்திரை பதிக்கணும்னு ஆசை. ஒரு கிராமாவது நம்ம வாங்கி வைக்கணும், ஒரு குண்டுமணி இருக்கணும். ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு அன்றாடம் காட்சியா இருந்தாலும் சரி, ரோட்ல சாலையோரம் நண்பர்களா இருந்தாலும் சரி அப்படின்னு அன்றாடம் காட்சி தயவு சொல்றேன், கோச்சிக்காதீங்க. சோ உங்கள ஒருத்தன் தான் நானும் உங்க கூட, நான் உங்களுடைய சகோதரன் தான். நம்மளும் கஷ்டப்பட்டு தான் மேல வந்திருக்கோம். சோ அவங்களுக்கும் ஒரு கிராம் குண்டுமணி எப்படியாவது கழுத்துலயோ காதுலயோ மூக்குலயோ தொங்கிக்கிட்டு தான் இருக்கும். தங்கம் இல்லாதவங்க நம்ம தமிழ்நாட்டுல தங்கம் இல்லாதவங்க யாருமே இருக்க முடியாது. எல்லார் கையிலும் தங்கம் இருக்கிறதுனால சுத்தமான தங்கத்தை பியூரிட்டி பார்த்து வாங்குங்க. சின்ன கடையா இருந்தாலும் சரி, பெரிய கடையா இருந்தாலும் சரி, உங்க ஏமாத்துறதுக்குன்னு ஒரு குரூப் வந்து இந்த கோல்டு கம்மியான விலை அப்படின்னு சொல்லுவாங்க. கம்மின்னு சொல்லிட்டு நீங்க வந்து மட்டமான கோல்டை நீங்க வாங்கிடாம, அதாவது BIS HUD hallmark unique identification 5 digit நம்பரை பார்த்து ஹால்மார்க் அந்த முத்திரை, அந்த டைமண்ட் மாதிரி முத்திரை இருக்கும், அது இருந்துச்சுன்னா மட்டும்தான் நீங்க வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க அன்போடு நான் கேட்டுக்கிறேன் நண்பர்களே. இது உங்களுக்கு நான் புரிஞ்சிருக்கோம், கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி வச்சிருந்தா மட்டும்தான் உங்களுடைய லோன் நகைக்கடன் தள்ளுபடியா இருக்கட்டும், பேங்க்ல லோன் வச்சாலும் சரி, கிட்டத்தட்ட இப்ப இன்னைக்கு தேதியை பாத்தீங்கன்னாக்கா 24/4/2025 ஒரு கிராம் வந்து 9400 ரூபாய் விற்கிது. பேங்க் லோன் வந்து 6500 ரூபாய் வரைக்கும் ஒரு கிராம் கொடுக்கறதுனால BIS hallmark இருந்தா தான் அது கொடுப்பாங்க. சாதா 22 கேரட் இருந்தா 4500 ரூபா தான் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்ல, நகைக்கடன் தள்ளுபடின்னு ஒண்ணு வந்துச்சுன்னா கூட நமக்கு வந்து பியூரிட்டி சுத்தமான தங்கத்துக்கு வந்து எப்பவுமே மவுஸ் இருக்கு, அவங்களுக்கு கண்டிப்பா தள்ளுபடி நந்துகளை வந்து எந்த மாற்றமும் இல்லாம பண்ணிடுவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் தமிழ்நாடு அரசும் இந்திய கவர்மெண்ட் சொல்லிட்டு இருக்கிற அடிப்படையில T2 channel சொந்தங்களுக்கு இந்த விழிப்புணர்வுக்கு இந்த வீடியோ போட்டிருக்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நீங்க மட்டும் பார்த்தது இல்லாம நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம பெரிய நண்பர்கள் யாரும் வேணா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க சந்தேகம் ஏதாவது கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நன்றி.